Hi friends, welcome back to my channel French with PriyaShan. Today we are going to see Olympic flame. அதாவது வந்து இந்த ஒலிம்பிக் வந்து ஒலிம்பிக் சுடர் வந்து இந்த மாதிரி இங்கே பாரிஸில் வந்து ஒவ்வொரு சிட்டிஸ்லேயும் செலிப்ரேட் பண்ணப்படுது. அந்த ஒலிம்பிக் சுடர் ஏற்றி எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஃப்ரான்ஸில் வந்து பாரிஸில் ஒலிம்பிக் நடைபெற்று கொண்டிருக்குது. Two thousand twenty four Olympics வந்து ஃப்ரான்ஸில் தான் நடைபெறுகிறது என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே பாரிஸில் இருக்கிற ஒவ்வொரு சிட்டிஸ்லேயும் இந்த மாதிரி நிறைய போலீஸ் செக் செக்யூரிட்டிஸ் எல்லாமே பலப்படுத்தப்பட்டு இந்த ஒவ்வொரு அந்த வீதியோரங்களூடாக இந்த ஒலிம்பிக் சுடர் வந்து ஏற்றப்பட்டு வருகிறது. அதுக்குத்தான் இவ்வளவு பேரும் நாங்கள் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். அதைத்தான் நான் உங்களுக்கு கா பார்க்க காட்ட போகிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள், என்ன மாதிரி இதை செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை.
On se resserre, merci.
Bus numéro quatre.
Ils sont chauds, ils s'enflamment ce soir. Versailles, c'est une soirée historique. Je veux vous entendre. C'est un moment historique, c'est un moment flammé aujourd'hui. Et on marque l'histoire aujourd'hui, on marque l'histoire à la plaine populaire. C'est la flamme olympique et on est là avec vous et grâce à vous pour ces moments inoubliables.
En vrai, j'allais faire un petit olé là. Vous êtes prêts? Pa, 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 la, la. Pa, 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 la, la. Ok, là je vais en envoyer un paquet, les gars. Est-ce que je peux entendre du bruit à droite?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒலிம்பிக் சுடர் ஏற்றுறதுக்கு வந்து ரெண்டு சைட்ஸுமே அந்த ஒலிம்பிக் இவெண்ட்ஸுக்குள்ளே வந்து இன்வால்வ் பண்ணப்பட்ட பர்சன்ஸ் வந்து ரெண்டு பக்கமே வந்து அந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் அடித்து அந்த மாதிரி ரெண்டு சைட்ஸும் அந்த ஒலிம்பிக் சுடருக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதோ இப்போ வந்து அந்த ஒலிம்பிக் சுடர் அடுத்த ரவுண்டுக்கு வந்து ஏற்றுறதுக்கான இதுக்கு வந்து வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆட்களுமே அதை கைமாறப்படும், கைமாறி செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்படி அந்த ஒலிம்பிக் தீபத்தை கொண்டு போகிறதான் நடைபெற போதும். ஓகே, தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த இப்போ இந்த ஸ்பாட்டில் ஒலிம்பிக் தீபம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து அதை கொண்டு அப்படியே அடுத்த நெக்ஸ்ட் ரவுண்ட் அடுத்த ஏரியாவுக்கு வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இது எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் தான் இன்றைக்கி நான் டிரெக்டாக பார்க்குறது. ஓகே, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you.